ஹரே ராம் ராம். நானும் அர்ச்சனாதேவிக்கும் வாயு பகவானுக்கும் மகனாக பிறந்த மாவீர ஆஞ்சநேயன். எனது பெயர் மாவீர ஆஞ்சநேயன் என்று பெயர் வைத்து வாழ்ந்து வருகிறேன். இளைய தலைவன் சுக்ரீவன் அழைத்திருக்கின்றார். என்ன செய்தி என்றே தெரியவில்லை என்று என் இளைய தலைவன் சுக்ரீவனை நான் பார்க்க வேண்டும். வருகிறேன்.
பார்த்து கொண்டிருக்கின்றேன். என்பது ஆட்சியை காணவில்லையே, என்ன செய்து கொண்டிருக்கின்றார் புரியவில்லையே.
தலைவா,
துயரேதையா சொல்லுவி,
துயரேனையா சொல்லுவீரையா,
துயரேதையா சொல்லுவி.
உரை
துயரே உனக்கு எவரால் நேர்ந்தது, துயர் ஏனையா சொல்லுவாயா.
தலைவா, உன்னுடைய முகம் செந்தாமரை மலை போன்று பூத்து குலுங்குகின்ற உன்னுடைய முகமாக்கப்பட்டது இன்று வாடி கருகருத்திருக்கின்றதே. காரணம் என்னவென்று தெரியவில்லையே.
ஆஞ்சநேயா,
என்ன காரணம்? என்ன துயரம் உனக்கு?
எனக்கு மனவேதனை மனவேதனை மனவேதனையாக இருக்கின்றது.
அப்பேற்பட்ட மனவேதனை என்னவென்று எடுத்து உரைத்து வேணும்.
ஆஞ்சநேயா, என்ன தெரியுமா? மாயாவி இருக்கின்றானே, அவன் தான் சண்டைக்கு அண்ணனோடு இருவருக்கும் சண்டை ஏற்பட்டது.
அப்படியா?
சண்டை ஏற்பட்ட சமயத்தில் அந்த மாயாவி இருக்கின்றானே, நம் இருவருக்கு சண்டை ஏற்படும் இடம் இந்த இடம் பொறுத்து கிடையாது. வடக்கே தெரியும், பிரதமத்தின் வழியாதான் சண்டை போட வேண்டும் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான் மாயாவி.
அப்படியா?
இந்த அண்ணனும் இடத்தில் காவல் இருக்கணும் என்று சென்றிருக்கிறார் போருக்கு. அண்ணன் போருக்கு சென்று இருபத்தி எட்டு மாதங்கள் உருண்டோடி விட்டது. எத்தனையோ திங்களை உருண்டோடி விட்டது. என் அண்ணனை காணவில்லை என்று எனக்கு மனவேதனை மனவேதனை மனவேதனை.
அதுதான் மன வருத்தமா? நான் இருக்கின்றேன். நான் இருக்கும் வரை எதற்கு நீங்கள் அஞ்சக்கூடாது. நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆஞ்சநேயா சொல்வதற்கு நீ பிரதமத்தில் நீ காவலரு, நான் சென்று அண்ணனை பார்த்து விட்டு வருகிறேன்.
அந்த வாரிய கொள். அப்படியா?
சுக்கிரீவா, ஆஞ்சநேயா, நலமோடு இருக்கின்றீர்களா?
யார் அது? ஜாமுவேந்தரே, ஜாமுவேந்தரே, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாழ்க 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 வாழ்க.
வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும்.
ஆள் போல் தனித்து அருகு போல் வேறின்றி சாபம் என்பது நீக்கி சுக சேமத்தோடு வாழ வேண்டும் மனதார வாழ்த்துகிறேன்.
ஜாமுவேந்தர் ஜாமுவேந்தர் வயதிலே மூத்தவர், பெரியவர்.
ஆமா,
வந்த காரணம் என்ன?
வாங்க வாங்க. ஆமாம், என்ன பேசிக் கொண்டிருக்கிறீர் நீங்கள் இருவருமாக?
ஐயா பெரியவரே, அண்ணன் இருக்கின்றாரே வாலி, மாயாவி இருக்கின்றாரே, தலைவர் சண்டைக்கு வந்தான்.
சொல்லுங்க. வாலி, ஆமா ஆமா,
அண்ணனுக்கும் மாயாவிக்கும் சண்டை ஏற்பட்டது.
சண்டை ஏற்பட்டது.
ஏற்பட்ட சமயத்தில் அந்த மாயாவி இருக்கின்றாரே, அதே வாலி நாம் இன்னொரு சண்டை ஏற்பட்ட இடம் பொறுத்து கிடையாது.
என்ன நடந்தது? ஆமா, வாலி, இந்த இடம் பொறுத்த கிடையாது.
வடக்கே தெரியும், பிரதமத்தின் வழியாக தான் சண்டை போட சொல்லிவிட்டு சென்று விட்டான் மாயாவி.
ஓயாவி
அண்ணனும் பிறந்த வாரத்தில் என்னை காவலர் கொண்டு சொல்லிவிட்டு சென்றவர் இன்னும் காணவில்லை.
சொல்லிவிட்டு
இருபத்தி எட்டு மாதங்கள் உருவாடி விட்டது.
ஆடா பரவாயில்ல. ஏய், வாரி சென்று எத்தனையோ வருடங்கள் உருண்டோடி விட்டது.
அண்ணனை பார்க்க வேண்டும். நான் போய்
என்னதே உன் அண்ணனை பார்க்க
என்னுடைய
பார்த்துட்டு வரேன்.
வேண்டுமா?
மூத்த தலைவரால் பார்க்க வேண்டும்.
மூத்த தலைவனை நீ பார்க்க வேண்டும். துடியா துடிக்கிறீங்க. அங்க பார்த்தாயா பிரதமர் அடிவாரத்திலே உதிரமாக கொட்டுகிறது, வெண்மையான உதிரம். உதிரம் பார்த்தீர்களா?
ஆமா ஆமா, ஆறாக பெறுகிறது, ஆறாக பெறுகிறது.
பார்த்தாயா? ஆனால் என்ன விஷயம் தெரியுமா?
என்ன
என்ன விஷயம்?
ஆனா உன் அண்ணன் செத்து போயிட்டாயா?
அண்ணன் செஞ்சாரா?
ஆமா, ஆகையால் தான் உதிரமாக கொட்டுகிறது.
அண்ணா,
எங்களை விட்டு பிரிந்து விட்டீர்களா?
ஆமா சுக்கிரீவா, ஆஞ்சநேயா, இருவரும் அழ வேண்டாம். ஏனென்றால் அழ வேண்டாம், அழ வேண்டாம்.
இளைய தலைவா, அழ வேண்டாம் தலைவா.
ஆஞ்சநேயா அழ வேண்டாம், சுக்கிரீவா அழ வேண்டாம். இந்த பெரிய மனுஷன் சொல்றத ஒரு நல்ல புத்தி மட்டும் சொல்ற, கொஞ்சம் கேட்டுங்க.
வார்த்தை கேட்க வேண்டுமா?
ஆமா, ஏனென்றால் மன்னன் இல்லா நாடு பிணம் சுடு சுடுகாடு.
என்ன வார்த்தை? மயான சுடுகாடு சொல்வார்கள்.
ஆமா, மன்னன் இல்லாத நேரத்திலே பார்த்தாயா குடிமக்கள் அனைவரும் அப்படியே தேம்பு தேம்பியா போயிட்டே இருக்காங்க.
மன்னன் இல்லையே அப்படி என்று ஆடு மாடுகளை ஓட்டிக்கொண்டு வெளியூருக்கெல்லாம் போறாங்க.
அதனால்
ஆகையால இந்த நாட்டிற்கு ஒரு மன்னன் தேவை.
மன்னன் தேவை.
அப்படி
ஆமா,
ஆமா.
என்றால் என்ன செய்ய போகின்றீர்கள்?
அப்படி என்றால் எனக்கு ஒரு யோசனை.
என்ன யோசனை?
சுக்ரீவா, நீ தனிமையில் தானே இருக்கின்றாய்.
ஆமா
அண்ணன் காவலுக்கு வைத்து விட்டு சென்று விட்டார்.
ஆமா.
அவன் எப்பொழுது வருவது, அவன் வரமாட்டான், இறந்து போய் விட்டார். ஆகையால இந்த கிஷ்கிந்தையை உனக்கு மணிமுடி சூட்டி வைக்கிறியா?
வேண்டாம் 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 ஐயா, எனக்கு வேண்டாம் ஐயா, எனக்கு வேண்டாம், பதவி வேண்டாம், மன்னனாக வேண்டுமா?
ஏய் சுக்ரீவா, மன்னராக வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஏன் வேண்டாம் என்று இருக்கிறாய்? உன் அண்ணன் வரப்போறது
டேட்டா முடிஞ்சிச்சு தானே?
லைவ் ஆஃப்
இல்லையா?
ஒருவேளை அண்ணன் வந்து விட்டால்
ஆயிடுச்சு, டேட்டா கொஞ்சம் தான் நான்
அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் பார்த்துக் கொள்கிறியா?
அப்படியா?
நீ கவலையப்படாதே. ஆகையால உன் அண்ணன் வரமாட்டார். ஆகையால இந்த நாட்டை நீதான் மணிமுடி சுட்டுக் கொள்ள வேண்டும்.
திருப்பி ஓடுது ஓடுது
அப்படியா?
ஆமா,
ஓடுது ஓடுது ஓடுது.
எம்மந்தரே, உன் வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசுவது உண்டா?
என் யோசனை கேளையா, நீ நல்லா இருப்ப.
அப்படியா?
ஆமா ஆமா.
உன் வார்த்தைக்கு தான் நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
டேட்டா காலி.
அமருங்கள் அமருங்கள்.
எதனா ஃபோன் வாங்கின்னு வந்துட்டேன்.
ஆட்சி மணித்தில் அமருங்கள்.
வாங்கின்னு வந்துட்டேன்.
மாவீரன் சுக்ரீவன்,
சொல்லு பாரு.
வாழ்க!
சுக்ரீவா, இந்த நாட்டுக்கு நீ மன்னனாகி விட்டாய்.
ஆமா, நான் தான் மன்னன்.
நான் முடிசூட்டி விட்டேன்.
ஆமா, இருந்தாலும் நாட்டுக்கு அமைச்சர் யாரு
ஆனால் ஒன்று, ஆ நல்ல யோசனை. ஆமாம், அறியாமல் இருந்து நல்ல யோசனையை சொல்வதற்கு ஒரு அமைச்சர் தேவை.
ப்ரோ சில்லற வர
தேவைப்படுகிறது?
ஜிபே
என்ன யோசனை தெரியுமா? அருகாமல் இருக்கிறாரே ஆஞ்சநேயர்.
என்கிட்ட ஜிபே தான் எது அந்த டீ வச்சது
ஆசிரியையா?
ஆமா,
நான் காசு தரேன்.
ஆஞ்சநேயா, என்ன அவசரப்படுகிறாய்? ஏன் பூவெல்லாம் பிச்சு போறது? பாத்தியா? போடு.
அமைச்சர் பதவி கொடுக்கிறேன் என்று சொன்ன உடனே எனக்கு சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷம். வருங்கால பூ மாலை கிடைச்சா பிச்சு பிச்சு போடுறோம்.
பார்த்தீர்களா இந்த பூ,
அது நேரமா கரெக்டா?
இந்த மாலையின் நிலை என்னவோ அது போன்றுதான் இருக்கும்.
ஆமா ஆமா.
இதுதான் உதாரணம்.
ஆ, இதான் உதாரணம். இந்த பூ மாலை பிச்சு போடுற மாதிரி பிச்சு போடுற நீ.
புரிந்து கொண்டால் நல்லது.
டீ
அதெல்லாம்
ஆகையால்
சாப்பிட்றீங்களா?
முடியாது.
வேண்டாம் வேண்டாம்,
ஏன் வேண்டாங்கிற?
சாப்பிட்டு சாப்பிட்டேன்.
பதவி எனக்கு வேண்டாம்,
ஏ ஆஞ்சநேயா, ஓ தாமோதரை வார்த்தை கேள், நீ நல்லா இருப்ப.
எனக்கு வேண்டாம் ஐயா.
வேண்டாம் என்று சொல்ல வேண்டாம்.
ஆசிரியையா
ஏனென்றால்
டீ சாப்பிட்றீங்களா?
வேண்டும் என்று சொல்லாத நண்பா, சொல்லவே
ஓ
சாப்பிட்டேனே அது
கூடாது.
காசு
வேண்டாம் என்று மறுக்க
அது
கொடுக்கணுமா
வேண்டாம்.
காசு
ஏனென்றால் இந்த நாட்டுக்கு
நான் குத்துக்கிறேன், நான் சொல்லிக்கிறேன்.
மன்னர் நானு.
மன்னராகிவிட்டார் சுக்கிரீவன்.
குத்தணும் குத்தணும்.
ஏதோ வயதில்
அருகா நல்ல யோசனை.
ஜிபேல இருக்கு.
மூத்தவர் நீங்கள் உரைக்கின்றீர்கள், அதனால் நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஆமா ஆமா. அதனால் ஆ அப்படி வா.
நான் வேற
மாவீரன் ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா,
வாழ்க வாழ்க
மாவீர ஆஞ்சநேயா.
வாழ்க வாழ்க.
பத்தம் பத்தாங்க.
ஆஞ்சநேயா,
ஓடு கரெக்டாக இருக்கும்.
சுக்கிரீவன் அருகாமையில் இருந்து கொண்டு அந்த நீ நல்ல முறையோடு இருவரும் ஆட்சி செய்ய வேண்டும். இந்த கிஷ்கிந்தை ஆ இருக்காது.
குறை ஏற்படாது. ஆகட்டும்.
ஆலோசனை கூறுவது அமைச்சரை போன்று வீரத்திலே மிகுந்து விவேகத்திலே உயர்ந்து அவர் என்ன வார்த்தை உரைக்கின்றாரோ
ஆமா ஆமா, உயர்ந்து அதற்கு
ஆஞ்சநேயா,
அதன்படி நடப்பேன்.
ஆமா
அறிந்தது அறியாதது புரிந்தது புரியாதது
ஆ, உண்மை.
ஆமா
ஆஞ்சநேயருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
எத்தனை மணிக்கு விடுவாங்க தெரியல.
நான் உரைக்கின்றேன்.
ஆமா, சொல்லிக் கொள்ள வேண்டும்.
அமைச்சராயிற்றே பொறுப்பு
ஒரு அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம்
ஆனால் ஒன்று,
உரைத்தல்
வச்சிருவாங்க.
ஆனால் ஒன்று, உமது வாலி அண்ணன் வந்துவிட்டால் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
என்ன?
ஆ, பயப்பட வேண்டாம்.
நம்பிதான் ஏற்றுக்கிற பதவி
என்ன நம்ப உனக்கு வராது, வம்பு வராது.
வம்பு வரவே கூடாது.
இந்த தாமோதரன் இருக்கும் வரை இருவருக்கும் குறை என்பது கிடையாது.
இந்த சந்தோஷமான
ஆகட்டும்.
நீ
நான் சென்று வருகிறேன்.
செய்தியை
என் மனைவிருக்கின்ற உரிமை, என் உரிமை சொல்ல வேண்டும்.
வந்துட்டானா அப்புறம் என்ன?
ஆமா
இந்த நற்செய்தியை உன்னுடைய மனைவி உரிமைக்கு சொல்ல வேண்டும்.
போ, அங்கே வந்து பவர் பேங்க் எங்க?
ஆமா.
ஆ, ஆஞ்சநேயா வரட்டுமா?
ஆ சென்று
ஆ, சுக்கிரீவா வரட்டுமா?
சார்ஜ் இல்லையா?
சென்று வா. ஆஞ்சநேயா வந்தார், இருவருக்கு பதவி கொடுத்து விட்டார்.
சார்ஜ் பத்தாது, நாற்பத்தஞ்சு ஓடுது.
ஒருவேளை இந்த வலது பாகத்தில் வலது பாகத்தில் கற்களும் முற்களும் செடிகளும் கொடிகளும் போட்டு அரைத்து விடு.
கேட்டேன் பவர் பேங்க்.
ஏனென்றால் வாலியை கொன்றவன் நம்மை வந்து கொன்று விடுவான்.
கொன்று விட்டாலும் கொன்று
போடுங்கள், அழைத்து விடுங்கள், போடுங்கள், போடுங்கள், கற்களை போட்டு விடுங்கள்.
அரைத்து விட்டாயா?
திருலோகத்தில் ஒருவரேனும்
உடை.
இருக்கிற வார்த்தைகளுக்கு செய்வேன். ஏய், பகைவன் அழிக்க மாதமோ இருபத்தெட்டு உருளோடி விட்டதே. என் நாட்டு மக்கள், என தம்பி சென்ற அண்ணா வரவில்லையே என்று ஏக்கத்தோடு காத்திருப்பான். ஆம், மடிந்தான் மாயாவி என்ற ஒரு நல்ல செய்தியை முதல் முதலாக என் தம்பியிடம் தான் கூற வேண்டும். வெற்றி செய்தி என் தம்பி தான் கேட்க வேண்டும். தம்பி சுக்ரீவா, என்ன என்ன அநியாயம்! இந்த வார்ப்படை தம்பி அல்லவோ காவல் வைத்தேன். கற்களால முற்களால முடைக்கப்பட்டிருக்கிறது ஏன்? சென்றவன் சென்றவனே, அவன் மீண்டும் வீடு திரும்பக்கூடாது என்று சதி திட்டமா? எனக்கு பகைவனோ எனது நாட்டில் யாருக்கு அத்தனை பெரிய வலிமை உண்டு? என் தம்பியை தவிர வேறு யாரும் செய்திருக்க முடியாது. இது எனக்கு எம்மாத்திரம், என் திறமைக்கும் வலிமைக்கு எம்மாத்திரம். உதற்கு இப்போதை வெளி வருவேன்.
கட்டி உதவி இப்போது வருவேன்.
எட்டு உதக்குமே இப்போதை வெளி வருவேன். மத்திய என் தம்பி சுக்கிரீவன் தன்னை,
மத்திய தம்பி சுக்கிரீவ தன்னையே
மத்திய என் தம்பி சுக்கிரீவன் தன்னையே மனமோடு வாயா
என்னது என்னுடைய கணவரோ காவலுக்கு சென்று விடுறேன் என்று உரைத்து விட்டு சென்றார். இதுவரை காணவில்லையே. சரி, அவர் வருகிற வரைக்கும் சந்தோஷமா ஆடி பாடி கொண்டிருக்கிறோம். இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம் கோடை கேட்ட வந்த பழம், இது தேனாட்டம் இனிக்கு பழம்,
பாட்டுலாம் நல்லா கொஞ்சம் புதுசு புதுசா டிஃப்ரெண்டா இருக்கு.
இது தேனாட்டம் எல்லோரும் வாங்கும் பழம், இது ஏழைக்கு பிறந்த பழம். பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தீங்க, எடுத்து பார்த்த சைக்கிள் மேல இமோ சைக்கிள் பாத்தீங்களா? பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தீங்க, எடுத்து பார்த்த சைக்கிள் மேல இமோ சைக்கிள் பாத்தீங்க. எட்டு எட்டு ஏழு பைசா, நீ தொட்டு தொட்டா எட்டு பைசா. எட்டு எட்டு ஏழு பைசா, நீ தொட்டு தொட்டா எட்டு பைசா. சொல்லட்டுமா இல்ல கொடுக்க சொல்லி கொடுக்க சொல்லி விடட்டுமா?
வேற இருக்கு
ஆமா, சரி, என்னோட கணவர் வரைக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கண்ணே உரிமை.
கலாட்டோனா
என்னங்க? ஆமா, போகும் பொழுது வெறும் கழுத்தோடு போனீங்க.
கலர்.
ஆமா,
இது என்ன? இது கழுத்திலே வீரவாள், தலையிலே மணிமுடி, கழுத்திலே என்னங்க?
சொல்ல வேண்டுமா? கண்ணே உரிமை. அண்ணனுக்கு வாலி அவர் சென்று போருக்கு சென்று இருபத்தெட்டு மாதங்கள் ஊடுருவி விட்டது.
ஆமாங்க.
அவர் வரவில்லை. ஆனா பிரதமர் வையாக ஆறாக சென்றது ரத்தம். ஜாம்பந்தூர் வந்தான். ஒரு அண்ணன் இறந்து விட்டார் என்று எனக்கு நாட்டின் பொறுப்பை கொடுத்து விட்டார்.
என்னங்க, உன்னுடைய அண்ணன் செத்துட்டாரா?
சென்றாரு.
அப்படி என்றால் இந்நாட்டுக்கு மன்னன் நீங்க, இந்நாட்டுக்கு மகாராணி நான் தாங்க.
நான் தான் மன்னன், நீதான் மகாராணி.
நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கணும்.
எப்ப தெரியுமா? உந்தன் பார்வையிலே வந்த
சுக்ரீவா எங்க போயிருப்பான்? யாய் சுக்ரீவா, வரண்டா வரேன்.
உந்தன் பருவம் உந்தன் உருவம் நீ
உந்த